அனைவரும் பங்கு பெற வேண்டும். நான் ஏற்கனவே சொன்னது போல இந்த மழலை செல்வங்களால் எழுதப்பட்ட நூல்தான் பொரி உருண்டை. புல்லரிக்கிறதல்லவா? இப்படிப்பட்ட அரசு பள்ளியில் படிக்கின்ற நமது மழலை செல்வங்களால் எழுதப்பட்ட ஒரு நூல் பொரி உருண்டை என்ற நாவல். உங்களுடைய பலத்த பெருத்த கரவொலியோடு அவர்களை அனைவரையும் நாம் அங்கீகரிக்கும் விதமாக நம் கரங்களை உயர்த்தி கைகளை தட்டுவோம். சிந்தித்து பாருங்கள், நம்மால் உள்ள இரண்டு பக்கம் புத்தகத்தை மூடி வைத்துவிட்டு எழுத முடியுமா? ஒரு தலைப்பில் கட்டுரை எழுதுங்கள். நான் சந்தித்த மனிதர்கள் என்ற தலைப்பில் ஒரு கட்டுரை எழுத முடியுமா? நமது மழலை செல்வங்கள் நாளைய தமிழ்நாட்டின் அடையாளங்கள், தனித்துவங்கள். இன்னும் எத்தனை எத்தனை உயரங்களை இவர்கள் அடையப் போகிறார்கள் என்பது காலத்தின் கையில் தான் இருக்கிறது. நாம் அங்கீகரிப்போம், அங்கீகரிப்போம், உங்கள் கரவொலியோடு அங்கீகரிப்போம். நன்றி. மிக அழகாக சிறப்பு விருந்தினருக்கு அவர்கள் நன்றி சொல்லி அகமகிழ்கிறார்கள். நாளை எழுத்தாளர்கள் நம் கடலூர் மாவட்டத்தில் உள்ள மிகப்பெரிய சொத்தாக வள்ளலடிகள், உலகத்திற்கு சமரச சுத்த சன்மார்க்க நெறியை முதல் முதலில் போதித்தவன் நமது வள்ளலடிகள். இன்னும் பல அரசியல் தலைவர்கள் நம் மாவட்டத்தில் தோன்றிருக்கிறார்கள். மிகப்பெரிய 19ஆம் நூற்றாண்டில் மிகப்பெரிய சீர்திருத்தவாதியாக.